தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று கூறி தமிழுக்கு தலை வணங்குகின்றேன். அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பேராதரவினை அளித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் Hello Nenje YouTube channel சார்பாக எனது பணிவான வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று புதிய நிகழ்ச்சி திரைப்படத்துறை. திரைப்படத்துறையில் வரக்கூடிய திரைப்பட பாடல்களில் தமிழின் துள்ளலை பற்றி நான் பேசவிருக்கிறேன். திரைப்பட பாடல்களில் கவிஞர்களும் தமிழும் எவ்வாறு இணைந்து வருகின்றன என்பதை பற்றியும் நான் சொல்லப் போகிறேன். முக்கியமாக திரைப்படத்துறையை அனைவரும் வெறுக்கிறார்கள். தவறு. திரைப்பட பாடல்களையும் கூடத்தான். ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல எல்லாவற்றிற்குமே இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. நன்மை தீமை என்பது நிச்சயமாக இருக்குது. நாம் தான் நன்மைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். திரைப்படங்களில் வரக்கூடிய பாடல்களில் பல பாடல்கள் பலரது வாழ்க்கையை மாற்றியிருக்கின்றன. எல்லாருக்குமே தெரியும். கவியரசர் கண்ணதாசனுடைய பாடலான மயக்கமா கலக்கமா என்ற பாடல் தான் கவிஞர் வாலியுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது என்று சொல்வார்கள். அதுபோல நம்ம பலவற்றை நம்ம பேச முடியும். ஒரு சமுதாயத்தை, ஒரு மொழியை வளர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதை சிதைப்பதாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒன்று வளர்ப்பதாக இருந்தால் கண்டிப்பாக அதை ஆமோதிக்கத்தான் வேண்டும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேசுறோம், நிறைய எழுதுறோம், எந்த அளவுக்கு அது மனிதர்களை சென்று அடைகிறது என்பதை பார்த்தால் நிச்சயமாக அது இல்லை. எத்தனை பேர் படிக்கிறோம், எத்தனை பேர் எல்லா பேச்சையும் நம்ம கேட்கிறோம்? கிடையாது. ஆனால் ஒரு திரைப்படத்தில் ஒரு பாடலோ ஒரு வசனமோ வந்தால் அது வேகமாக மனிதர்களை சென்று அடைகிறது. இது உண்மை, இது நிதர்சனமான ஒரு உண்மையாகும். நம்ம வீட்லயும் சரி, வெளியிலயும் சரி, பள்ளியிலையும் சரி ஒரு அறிவுரை சொல்லி பாருங்க, கேட்க மாட்டாங்க. இதுவே அவர்களுடைய தலைவர்கள், அது யாராவது வச்சுக்கோங்க நீங்க, அவர்களுடைய தலைவர்கள் திரைப்படங்களில் ஒரு அறிவுரையை கூறினால், பாடல் வழியாகவோ இல்லை வசனம் வழியாகவோ கூறினால் உடனே அதை ஏற்றுக்கொள்வார்கள். எனவே திரைப்படம் என்பது ஒரு சக்தி மிகுந்த ஊடகம். அதன் வழியாக வரக்கூடிய திரைப்பட பாடல்களும் சக்தி மிகுந்தவை. எனவேதான் அந்த திரைப்பட பாடல்களை எழுதும் போது சரியாக எழுத வேண்டும். மக்களுக்கு பயன் தரக்கூடிய அந்த வார்த்தைகளை போட வேண்டும். தமிழ் மொழி மிக அருமையான ஒரு மொழி. அது ஒரு கடலை போன்றது.
பல இலக்கியங்களை உள்கொண்டது. சங்க இலக்கியங்களை பற்றியும் பட்டினத்தார் பாடல்கள் இதெல்லாம் வந்து நமக்கு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட இலக்கியங்களை எளிமைப்படுத்தி வெளியே கொண்டு வந்தது நிச்சயமாக திரைப்படத்துறை. பட்டினத்தார் பாடல் நமக்கு தெரியவே தெரியாது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, இதெல்லாம் நல்ல பாட்டு. அதெல்லாம் பட்டினத்தாருடைய பாடல். எளிமைப்படுத்தி கவியரசர் கொண்டு வராரு. ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கேன். காளமேக புலவருடைய ஒரு பாடலை வந்து எளிமைப்படுத்தி ஒரு படத்துல வந்து கொண்டு வருவாரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். எல்லா கவிஞர்களுமே அந்த மாதிரி செய்திருக்கிறார்கள். அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, நெடுநல்வாடை, முக்கூடற் பள்ளு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவற்றை எல்லாமே பட்டினப்பாலை, இவற்றை எல்லாவற்றையும் வந்து எளிமைப்படுத்தி வெளியே வந்து பாமரர்களும் படிக்கும் வண்ணமாக, என்ன படிக்காதவங்களுக்கும் புரிகிற மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய எளிமையான சொற்களை பயன்படுத்தி பாடல்களை இயற்றியிருக்கிறார்கள் புலவர்கள். அவர்களை பெருமைப்படுத்த வேண்டாமா? இன்னைக்கு வந்து நல்லா பாடுறாங்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தமிழ்ல வந்து இப்படியும் பேசலாம் அல்லவா, இப்படியும் எழுதலாம் அல்லவா என்பதற்கு முன்னோடியாக விளங்குகின்றவர்கள் திரைப்பட பாடலாசிரியர்கள். அதுதான் முக்கியமான ஒரு செய்தி. பல கவிஞர்கள் இலக்கணம் மாறாமல், மரபு மாறாமல் எழுதியிருக்கிறார்கள். அதுவும் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தை நான் பேசுகிறேன். ஒரு நிமிடம் சுருக்கமாக சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள் நாம் செல்வோம். நான் தமிழை மாணவர்களுக்கு எடுக்கும் பொழுது, தமிழ் மொழி பாடத்தை நான் எடுத்துக்கொண்டிருந்தேன். எடுக்கும் பொழுது எனக்கு மிக்க ஒரு பெரிய ஒரு பலமாக இருந்தது திரைப்படத்துறை. இலக்கியங்கள் கற்றுத்தர வேண்டும், இலக்கணம் கற்றுத்தர வேண்டும். இருந்தால் கூட எனக்கு ஒரு பலமாக இருந்தது எது என்றால் திரைப்படத்துறை, திரைப்பட பாடல்கள் முக்கியமாக. அதனாலதான் உங்ககிட்ட அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையில்தான் இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பித்திருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். முக்கியமான ஒன்று, இப்ப நான் இலக்கணம் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது கனம் நிறைந்த ஒரு வகுப்பு. பையன் படிக்க மாட்டான். உரைநடை படிச்சிருவான், துணைப்பாடம் படிச்சிருவான், எல்லாம் படிச்சிருவான். இலக்கணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க நிச்சயமாக. இப்ப ஏன்னா நம்ம காலங்காலமாக தந்தை காலத்திலிருந்து தாத்தா காலத்திலிருந்து ஒரே உதாரணம் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இலக்கணத்துல. ராமன் சீதை காட்டுக்கு சென்றனர் அப்படின்னா ராமன் சீதை என்னன்னு கேட்டா நம்ம உம்மை தொகைன்னு சொல்லுவோம். என்ன காரணம்னா ராமனும் சீதையும் காட்டுக்கு சென்றனர். உம்மை என்கின்ற இடைச்சொல் வந்து ஒரு அண்டர்ஸ்டுட், அது மறைந்து வருவது. அது உம்மை தொகை நம்ம வந்து வழி வழியாக படித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் என்ன செய்வேன் அப்படின்னாக்கா, என்னுடைய வகுப்புல பாத்தீங்கன்னா பல வகுப்புல வந்து ஆப்சென்ட் ஆயிருப்பான் பையன். இங்கே வந்து பார்த்தா எல்லா பையனும் இங்கே உட்காந்துருப்பான், மாணவர்கள் இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. என்ன காரணம்னா தமிழ் வகுப்பு ஜாலியா போகும். அது ஏன்னா அந்த திரைப்பட பாடல்கள்லாம் வர்றதுனால அதை சொல்லி நான் இலக்கணத்தை கொண்டு வந்துருவேன். அதனால வந்து 90% மாணவர்களுக்கு மேல வந்து முழு மதிப்பெண் இலக்கணத்துல வாங்குவாங்க. காரணம் என்னன்னாக்கா, அவர்களுடைய அந்த வழியிலேயே போய் அவங்களுடைய லெவலுக்கு நம்ம இறங்கணும். அப்பதான் கற்பித்தல் சிறப்பாக நடைபெறும், அங்கு கற்றலும் சிறப்பாக இருக்கும்.
அப்ப நான் என்ன சொல்லுவேன்? சூர்யா லைலா நடனம் ஆடினர் அப்படின்னு புரிஞ்சுவான் பையன், அண்டர்ஸ்டுட். சூர்யாவும் லைலாவும் நடனம் ஆடினர், உம் என்கின்ற இடைச்சொல் மறைந்து வருது, உம்மை தொகை மிஸ் அப்படின்னு சொல்லிடுவான். அப்ப உடனே பாடத்துக்கு வரும் பொழுது இப்போ ராமன் சீதை என்ன உம்மை தொகை, சேர சோழ பாண்டியர் என்ன உமை தொகை. இப்ப எந்த அளவுக்கு இது பயன்பட்டு வருது? நான் தொடவே மாட்டேன் திரைப்படத்துறையை, திரைப்பட பாடல் சொல்லவே மாட்டேன்னு சொல்ல முடியாது. அகநானூறு அங்க பேசுது, குறுந்தொகை பேசுது. குறுந்தொகையோட 40வது பாடல் நான் வர வாரத்துல நான் சொல்றேன் உங்களுக்கு. குறுந்தொகையின் 40வது பாடலை ரொம்ப அழகா தொட்டு செல்வார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். மிகப்பெரிய ஒரு அருமையான புகழ்பெற்ற ஒரு பாடல் அது. வரும் வாரத்துல நான் சொல்றேன் அதை. அதனால நம்ம வந்து தொடவே மாட்டேன், கேட்கவே மாட்டேன்னு சொல்லி நம்ம பிடிவாதம் பிடிக்க கூடாது. வளர்க்க வேண்டும், எப்படியோ மொழியை வளர்க்க வேண்டும். சமுதாயத்துக்கு நல்லதை செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா சிலவற்றை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி நமக்கு வந்து கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் கவிஞர்கள். அந்த மாதிரி வந்து எழுதி நமக்கு வந்து பயன் தரும் வகையில் வந்து கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டும், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பாடல் எப்படி இருக்க வேண்டும்? அனுபவங்களை சுருங்கிய தோல் வரிகள் மட்டுமல்ல, கவிஞனின் கவிதை வரிகளும் கூறும். அவை இன்பத்தையும் துன்பத்தையும் கூறி செல்லும். அப்படிப்பட்ட நேரத்தில் கவிஞர்கள் எப்படி தமிழை பயன்படுத்தியிருக்கிறார்கள், இதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எப்படி வேண்டுமானாலும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்கு. நான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கிற மாதிரி எனக்கு தமிழே நான் கரைச்சு குடிச்சிருக்கேன்னு சொல்லி எழுதுனீங்க அப்படின்னாக்கா அது மொழியை வந்து வளர்க்காது. நிச்சயம் இது மொழியை வளர்க்காது. நாம வேணா வளர முடியும். நான் வந்து ஒரு பெரிய ஒரு தமிழ் சான்றோர், தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லிக்கலாமே ஒழிய தமிழ் வந்து மக்களை சென்று அடையாது. இருக்கும் வரை விருதுகளையும் இருக்கும் வரை புகழையும் தேடிக்கொண்டு செல்லலாம், அவ்வளவுதான். சமுதாயத்துக்கு என்ன கிடைக்குது, மனிதர்களுக்கு என்ன கிடைக்குது? இருக்கும் வரை வாழ்ந்து விட்டு செல்லலாம், அவ்வளவுதான். நான் அனுபவத்தை சொல்றேன். இப்போ ஒரு கவிதை என்பது எப்படி இருக்க வேண்டும், ஒரு பாடல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் எளிமையான சொற்களை பயன்படுத்தியிருக்க வேண்டும், எதுகை மோனை இருக்க வேண்டும். இயற்கையை ரசித்து ஒரு கவிஞன் சொல்லும் பொழுது அது வந்து மனிதனுடைய மனத்தில் சென்று பதிய வேண்டும். உச்சி மலையில் பெய்யும் மழையானது மர்ம தேசங்களையும் நனைத்து விடுவது போல அவன் படைக்கின்ற அந்த படைப்புகள் படிக்கின்ற கேட்கின்ற ரசிகனின் மனதில் மனசுல போய் கால் மேல் கால் போட்டு ஜம்முன்னு உட்கார்ந்துடணும். அப்பதான் வந்து படைப்பாளனுக்கு அந்த அந்த படைச்சவனுக்கு வந்து வெற்றி, படிக்கிறவனுக்கும் வெற்றி. அந்த மாதிரி கவிதை எழுதணும், அந்த மாதிரி ஒரு பாடலை எழுதணும். இப்ப எடுக்கக்கூடிய ஒரு பாடல், நிறைய பாடல்கள் வித்தியாசமாக வரும். இவ்வளவு இலக்கணங்கள் இருக்குதா, இந்த அளவுக்கு அழகு இருக்குதா அந்த திரைப்பட பாடல்கள்னு சொல்லி நீங்க உங்களுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு பிரமிப்பு ஏற்படும். அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இருக்கும். தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை வந்து சொல்லுங்க.
கவிதை இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லும் போது எதுகை மோனை அந்த அடுக்கு மொழியில் எப்படி வந்து விடுகின்றன, இப்படி கூட ஒரு எளிமையான சொற்கள் தமிழில் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக ஒரு பாடல். படம் காத்திருந்த கண்கள், வருடம் 1962ஆம் வருஷம் வந்திருக்குது. நடித்தவர்கள் சாவித்ரி, ஜெமினி கணேசன் அவர்கள். சாவித்ரி 2 விஷயத்துல நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு திரைப்படம். அதை நீங்க வந்து முழுவதுமாக நீங்க பார்க்கும் பொழுது அதை வந்து நீங்க வந்து உணரலாம். இசை MS Viswanathan Ramamurthy, பாடல்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். எடுத்தவர் யார் அப்படின்னாக்கா டி பிரகாஷ் ராவ் அப்படிங்கிற ஒரு இயக்கம். இது வந்து ஆஷா ஜோதி அப்படிங்கிற ஒரு தெலுங்குல வந்து வெளியில வந்தது முதல்ல, அதுக்கப்புறம் தமிழ்ல வருது இந்த படம். இந்த படத்துல சாவித்ரி என்ன செய்வாங்க, மருத்துவராகிய ஜெமினி கணேசனை வந்து விரும்புவாங்க. ஒரு நாள் பார்ப்பாங்க, மறக்க முடியாது. மறக்க முடியாம வந்து தவிப்பாங்க. அந்த ஒரு பெண்ணுடைய தவிக்கிற ஒரு நிலை, இது ரொம்ப அழகா சொல்லணும். இப்போ நம்ம சங்க கால இலக்கியங்கள்னு சொல்லும் போது அதை படிப்பதற்கு வந்து ஒரு குரு தேவை. அது இல்லாம அவர் இல்லாம வந்து படிக்க முடியாது. ஆனா அந்த அந்த பாடல்களை என்ன செய்யறாரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள், எளிமைப்படுத்தி கொடுக்கிறார். அவ்வளவுதான். அந்த அந்த எல்லாமே இலக்கியத்தை தொட்டு வராம இருக்கவே இருக்காது. நமக்கு முன்னோடி எல்லாம் அவங்க தானே. அப்ப அந்த புலவர்களை தொட்டு இந்த கவிஞர்கள் வராங்க. வரும் பொழுது அந்த தாக்கம் இருக்கும், அந்த இன்ஃபுளுன்ஸ் அதுல இருக்கும். அப்போ வந்து இப்ப எளிமையா பேசும்போது பாடும்போது, ஆக இதான் நிலைமை, ஒரு பெண்ணுடைய நிலைமை இதுதான் அப்படின்னு. நல்ல ஒரு பெண்ணுடைய நிலைமை, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண், வெளியே செல்ல முடியாத ஒரு பெண், அவளுக்கு ஏற்பட்ட அந்த நிலையை வந்து எங்க சொல்லுவா? வயதான தாயார், ஒரு அண்ணன், யார்கிட்டயும் ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்ப மாலை நேரம், தென்றல் காற்று வீசக்கூடிய ஒரு நேரம், தோட்டத்துக்கு ஓடி வரான். அந்த காலத்து பழைய காலத்து வீடு. அப்ப அந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு கிணத்தடி இருக்குது, கிணத்துக்கிட்ட நிக்கிறா. அப்ப அங்க ஒரு மாட்டு தொழுவத்துல மாடு கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு கிளி கூண்டுல வந்து கிளிகள்லாம் அழகாக கொஞ்சம் விளையாடி கொண்டிருக்கின்றன. மேலே வானத்துல அழகாக நிலவு வந்து ஒளி வீசி கொண்டிருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன், இதுதான் வந்து சூழ்நிலை. இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி இசை அமைக்கணும். பாடல் கவியரசர் கண்ணதாசன் எழுதிட்டார். மூணே சீர்ல, 3 சீர்னாக்கா ஒரு சொல்லு போட்டா அது ஒரு சீர், 3 சொல்ல போட்டு ரொம்ப அழகா எழுதுறாரு. சாவித்திரி அம்மா சொல்ல வேண்டாம், அழகான உச்சரிப்பு, அது முக பாவனை, அப்படியே ஒரு எக்ஸ்பிரஷன், முக பாவனை. ஒரு காதல் வயப்பட்ட ஒரு பெண், ஆனாலும் வந்து ஒரு தடுமாற்றம் முழுவதுமாக அதுல வந்து அன்புல வந்து அவ வந்து மூழ்கல, இருந்தாலும் ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், ஒரு கலக்கம் எல்லாம் சேர்ந்த ஒரு நிலையில வந்து ஒரு பெண் தன் மனநிலையை வந்து வெளியே வந்து கொண்டு வரணும். அதை வெகு அழகாக வந்து சாவித்திரி அம்மா என்ன செஞ்சிருப்பாங்க, வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. அதை நீங்க பாருங்க. அந்த அந்த மாதிரி ஒரு முக பாவனையில வந்து உச்சரிப்பு, அழகான ஒரு உச்சரிப்பு, கண்களுடைய அந்த அசைவுகள் எல்லாமே சேர்ந்து ரொம்ப அழகா நின்றுட்டு இருப்பாங்க. ஓடி வருவாங்க. நிலவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க. நிலவை பார்த்து கேள்வி கேட்ட ஒரு கதாநாயகி அவ்வளவு அழகா வந்து கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த வடிகால் இல்லை, பேசுறதுக்கு எதுவுமே இல்லாதனால அந்த அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு துணையாக நிற்பது இயற்கை. இயற்கைன்னு சொல்லும் போது நிலவை பார்த்து கேள்வி கேட்கிறாள் கதாநாயகி. ஏன் இந்த நிலைமை எனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாள்.
ரொம்ப அழகான பாடல். கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல் சாதாரணமா இருக்கு. ஒரு பாடல் வந்து அப்படியே புத்தகத்துல இருந்தாக்கா அது வந்து உயிர் பெறாது. அதற்கு வந்து இசை கொடுக்கணும். இசைக்கு ஏற்ற விதத்துல ஒரு பாடகர் பாடணும், ஒரு பாடகி பாடணும். அதற்கு ஏற்ற விதத்துல வந்து நடிகரும் நடிகையும் வந்து நடிக்கணும். அப்பதான் வந்து சூழ்நிலையும் அமையணும். அப்பதான் இந்த ஒரு மிகப்பெரிய இந்த நல்ல ஒரு கூட்டணி அமைந்தால்தான் ஒரு பாடல் வந்து வெற்றி பெற முடியும். அதற்கு சான்று இந்த பாடல். ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும் அந்த இடத்துல எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா. ஆனா வந்து வெற்றி பெற்ற பாடல், இன்று வரை இசை மேடைகளில் வந்து பாடப்பட்டு வருகின்ற ஒரு பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது என்று சொல்லலாம் நம்ம. என்ன பாடல்? அதான முக்கியமான ஒன்று. காத்திருந்த கண்களை வரக்கூடிய பாடல். எதுகை, மோனை, அடுக்குமொழி, அடுக்குச்சொல் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஒரு பாடல். பி. சுசீலா அவர்களுடைய தேன் போன்ற இனிமையான ஒரு குரலில் அந்த பாடல். கொஞ்சமா தான் நான் பாடுவேன், சுமாராக தான் பாடுவேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் சேர்ந்து அங்க பாடுங்க. முழுவதுமாக கேட்டு ரசிக்க வேண்டும் நீங்கள். எங்க உங்க வீடியோல வா என்றது உருவம், இதுதான் பாட்டு. இந்த பாட்டு வந்து இதுதான் அந்த ஜெமினி கணேசன் பார்த்த பிறகு ஏற்படுகின்ற அந்த உணர்ச்சி. வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம், நிக்காத பார்க்காத. திரும்பி பார் என்றது பருவம், குமர பருவம், அடோலசன்ஸ் ஏஜ். பார்க்க சொல்லுது அந்த பருவம் வந்து திரும்பி பார்க்க சொல்லுது. எல்லாரையும் பார்த்த முடியாது இல்லையா, பார்க்க சொல்லுது. பார் என்றது பருவம். உடனே இதயம் அடிச்சுக்குது. அவர் யார் என்றது இதயம். இவ்வளவுதாங்க எழுதியிருக்காரு. முதல் பத்தி, நான்கு பத்திகள், நான்கு பத்திகள், நான்கு பேராகிராஃப்ஸ் எழுதியிருக்காரு. முதல் பத்தியில வா என்றது உருவம், மூணே சீர். வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம், பார் என்றது பருவம், அவர் யார் என்றது இதயம். இவ்வளவுதான். இவ்வளவுதான் போட்டிருக்கணும். போட்டுட்டு அவர் என்ன பண்ணிருக்கணும், நாலாவதுல வந்து ஒரு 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 பேராகிராஃப் வரும், அந்த பத்தியை தூக்கி ரெண்டாவதுல போட்டிருக்கணும். ஆனா அவர் அங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. நடுவுல வந்து ரெண்டு பத்தி கொடுக்குறாரு. அதை கொடுத்துட்டு கடைசியா தான் இந்த பத்தியை கொண்டு வைக்கிறாரு. அந்த நாலாவது பத்தி என்ன தெரியுமா உங்களுக்கு? ஏதோ ஒரு வகை எண்ணம், அதில் ஏனோ ஒரு வகை இன்பம், ஒரு நாள் ஒரு முறை கண்டேன், அவர் உயிரை தொடர்ந்தே சென்றேன். இதனாலதான் இனி வரக்கூடிய பேராகிராஃப்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அது என்னன்னு பார்க்கணும் இல்லையா? ஒரு நாள் தான் ஏதோ ஒரு வகை எண்ணம் வந்துருச்சு எனக்கு, பார்த்த உடனே, அந்த உருவத்தை பார்த்த உடனே அதுல ஏதோ நினைக்க நினைக்க ஒரு இன்பம் வருது. ஒரு நாள் ஒரு முறை தான் நான் அவனை பார்த்தேன் நானு. ஆனா வந்து அவர் உயிரை தொடர்ந்தே சென்று விட்டது, என் உயிரும் சேர்ந்து அங்க போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். என்னுடைய மனசும் இங்க இல்லை, என் மனசும் அங்கேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றா. அது போன பிறகு அவளுக்கு என்ன நடக்குது ஒண்ணும் புரியல. புரியாம தான் ஓடி வரா தோட்டத்துக்கு. ஓடி வந்து என்ன பண்றா, யார்கிட்ட கேட்கலான்னு பார்க்கும் பொழுதுதான் நிலா இருக்கு. நிலவை பார்த்து கேட்கிறா, கேள்வி கேட்கிறா. மாலை நிலாவினை கேட்டேன். இதெல்லாம் கண்ணதாசனுடைய வரிகள். மாலை நிலாவினை கேட்டேன், என் மனதில் வந்தது என்ன?
ஆசை என்றது நிலவு, ஆம் அதுதான் என்றது மனது. ஜால்ரா அடிக்குது மனது. ஆமா ஆமா, அதான் அதான். எவ்வளவு அழகான ஒரு வரிகள் பாருங்க. மாலை நிலாவினை கேட்டேன், என் மனதில் வந்தது என்ன? ஆசை என்றது நிலவு, ஆம் அதுதான் என்றது மனது. அப்புறம் தான் கடைசி தான் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பத்தியை வைக்கணும், இந்த 4 வரிகளை வைக்கணும். இதெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் அவளுக்கு என்ன ஏற்படுகிறது, என்ன விளைவுகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னாக்கா, கண் கொண்டது மயக்கம், இரு கால் கொண்டது தயக்கம், மனம் கொண்டது கலக்கம், இனி வருமோ இல்லையோ உறக்கம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு, எதையும் பார்க்க பிடிக்கல, கால் தயங்குது, மனசுல வந்து ஒரு கலக்கம் வந்துருச்சு, இனிமே என்ன வராது, எனக்கு உறக்கம் வராது. தன்னை மறந்த ஒரு நிலையில அவ போயிடுறா. இதுதான் பாடல். தன்னை மறந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய அந்த உணர்வுகளை அழகாக தன்னுடைய வரிகளால், தன் சொற்களால் படம் பிடித்து காட்டுகின்றார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அந்த வரிகளுக்கு உயிர் கொடுத்தவர் MS Viswanathan அவர்கள். பாடலை பாடிய பி சுசிலா அவர்கள். அதற்கு மேலாக நடித்த சாவித்ரி அம்மா அவர்கள். எப்படி பாருங்க, உருவம், நாணம், பருவம், இதயம் முடியுது. மயக்கம், மயக்கம், தயக்கம், கலக்கம், உறக்கம். அதற்கு பிறகு எண்ணம், இன்பம், கண்டேன், சென்றேன். இப்படி வந்து பாட்டு. அழகான ஒரு எதுகை மோனையோட அவ்வளவு அழகான ஒரு பாடல். பாடலை பார்க்கலாமா? வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம், பார் என்றது பருவம், அவர் யார் என்றது இதயம். கண் கொண்டது மயக்கம், இரு கால் கொண்டது தயக்கம், மனம் கொண்டது மயக்கம், இனி வருமோ இல்லையோ உறக்கம். வா வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம். அடுத்தது நிலாவை பத்தி கேட்கிறா, கேள்வி கேட்கிறா. எப்படி?
மாலை நிலாவினை கேட்டேன், என் மனதில் வந்தது என்ன? ஆசை என்றது நிலவு, ஆம் அதுதான் என்றது மனது. வா வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம். கடைசியாக அந்த ட்விஸ்ட். ஏதோ ஒரு வகை எண்ணம், அதில் ஏனோ ஒரு வகை இன்பம். ஒரு நாள் ஒரு முறை கண்டேன், அவர் உயிரை தொடர்ந்தே சென்றேன். வா வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம். பார் என்றது பருவம், அவர் யார் என்றது இதயம். அருமையான வரிகள், அழகான பாடல் இல்லையா? உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். வரும் வாரங்களில் தொடர்ந்து இது போன்ற இன்னும் பல புதிய செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நல்ல பாடல்களை கேட்போம், ரசிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.